Good morning aunty.
Good மார்னிங்மா.
என்ன ஸ்பெஷல் ஆண்டி இன்னைக்கு லஞ்சு?
இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை, சிம்பிள் லஞ்சு தான்.
அப்படிங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
காலையில் ஸ்பெஷல் சொன்னால் கத்திரிக்காய் சாப்ஸ், முள்ளு கத்திரிக்காய் சாப்ஸ். இன்னைக்கு
கத்திரிக்காய் பொரியல் தெரியும், அது என்ன கத்திரிக்காய் சாப்ஸு புதுசாக இருக்குது?
நான் ட்ரை பண்ணது இல்லையா, கற்று தரேன் எப்படின்னு கற்றுப்போம்.
இல்லையே. கற்றுக்கணுமா? நீங்கள் பண்ணுங்க, நான் சாப்பிட்றேன்.
எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே பஜனை பண்ணின்னு இருப்பீங்க?
ம்,
கற்றுக்குனா நல்லா பசங்களுக்கு புருஷனுக்கு நல்லா சமைச்சு போடலாம்ல. வா, உங்களுக்கு நான் கற்றுத்தரேன். இன்னைக்கு கத்திரிக்காய் சாப்ஸ் நம்ம வீட்டில்.
சரிங்க ஆண்டி. ம், சரி, ஓகே. இன்னைக்கு அப்போது முள்ளு கத்திரிக்காய் சாப்ஸ். அதுக்கு என்னென்னலாம் ஆண்டி தேவையான பொருள்?
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் மிளகு, துண்டு பட்டை போட்டு கொஞ்சம் மிளகு,
ம், ஓகே ஓகே. பட்டை மிளகு ஃபஸ்ட்டு போட்டுக்கணும்.
ஒரு ஸ்பூன் மிளகு இருந்தால் போதும்.
ஓகே ஓகே.
கொஞ்சம் சீரகம்.
ஸோ இதெல்லாம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோமா?
ஆமாம், எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு
ஓகே. ம்,
நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயத்தை போட்டுடலாம்.
Okay aunty. எத்தனை வெங்காயம் ஆண்டி இதுக்கு?
அதில் ஒரு 2 வெங்காயம்,
ஓகே ஆண்டி. நல்லா பெருசாக
பெரிய வெங்காயமாக இருந்தால் 2, சின்ன வெங்காயமாக இருந்தால் 4 வெங்காயம்.
2. ஓகே
நல்லா வதக்கணும்.
ஓகே. நெக்ஸ்ட் என்ன ஆண்டி?
பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு
ஆ, ஓகே ஓகே.
போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும்.
சரிங்க ஆண்டி. எப்படி ஆண்டி கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கணுமா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் வேணாம், சும்மா ஒரு கிளாஸ் பதத்துக்கு வந்தால் போதும்.
ஓகே.
தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடு.
ம், Okay aunty.
அரைச்சிட்டு இதை வதங்கி ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இது வதங்கிறது போதுமா? இந்த பதத்தில் வதங்கினா போதும்.
ம், ஓகே ஆண்டி.
ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. ஆஃப் பண்ணி ஆறின பிறகு இந்த தேங்காய் கூடவே போட்டு அரைச்சிக்கலாம்.
Okay aunty. கத்திரிக்காய் சாப்ஸுக்கு எப்படி ஆண்டி கட் பண்ணணும் அந்த கத்திரிக்காவை?
இதான் முள்ளு கத்திரிக்காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
மேலே கொஞ்சம் தலைப்பகுதி அப்படி கட் பண்ணிவிட்டு
ம்,
இப்படி ஒரு இப்படி ஒன்று சொத்தை இருக்குதான்னு பார்த்துக்கணும். இப்படி ஒன்று இதை ஒரு ஆறா, பெருசாக இருந்தால் ஆறா, சின்னதாக இருந்தால் நாலாக கட் பண்ணிக்கலாம்.
சின்னதாக இருந்தால் நாலாக ஸ்லிட் பண்ணிக்கலாம்.
இந்த காம்பு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
காம்போட
ம். ஓகே ஆண்டி.
இப்படி தான். கடாயில் எண்ணெய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் போட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
ஓகே.
கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
ம்.
கொஞ்சம் தூரமாக நின்றுக்கணும், எண்ணெய் மேலே படும்.
ஓகே.
நல்லா கத்திரிக்காயை நல்லா வதக்கணும் எண்ணெயில். இது வதங்கிக்கினே இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம இது வதக்கந்த அரைச்சின்னு வந்துடலாம்.
ம். அரைச்சிட்டிங்களா ஆண்டி?
அரைச்சிட்டேன். இதை அரைச்ச உடனே
ம்.
இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம்,
காட்டுங்க. ஓகே.
இந்த அரைச்சதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள்,
ஓகே.
ஒரு 2 ஸ்பூனு தனியாத்தூள்.
Okay aunty.
புரியுதா சொன்னதெல்லாம்? ஓகே ஓகே, நீ ஒரு நாள் செய்து தரணும்.
செஞ்சுட்டா போச்சு.
உப்பையும் அதிலே போட்டுக்கலாம்.
Okay aunty.
கத்திரிக்காய் கொஞ்சம் வதக்கணும். அடுத்த வாரம் உனக்கு டெஸ்ட்டு. இதே கத்திரிக்காய் சாப்பிட்டு நீ செய்கிற
அடுத்த வாரம் தானே டெஸ்ட் பண்ணா நீங்க தான் வந்துட்டு எலி.
செய்யணும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். நம்ம
இப்போ இந்த மசாலாவெல்லாம் போட்டு அரைச்சாச்சா ஆண்டி இப்போ?
அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும்.
ஓகே. இப்போ இதுலயே உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே இதில் போட்டாச்சு.
எல்லாமே எல்லாமே போட்டாச்சு. இதை இந்த பக்கம் வச்சுக்கலாம் ஓரமா.
ஓகே.
புரியுதா உனக்கு சொல்கிறதெல்லாம்?
ஆ ஓகே ஆண்டி.
கத்திரிக்காயெல்லாம் அப்படி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, லவங்கம்
ம். ம். ஓகே.
நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை, தக்காளி.
தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
ஸ்டவ்வை சிறுவ வச்சிடலாம்.
எத்தனை தக்காளி ஆண்டி இது?
2 தக்காளிம்மா.
ஓகே, 2 வெங்காயம் 2 தக்காளி. நல்லா பெருசாக 2 தக்காளி. ஓகே.
அந்த கத்திரிக்காய் ஆறிடுச்சு நல்லா.
ஓகே.
இதுக்கு வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம்.
ஓ, இந்த மசாலாவை கத்திரிக்காய் உள்ள வைக்கணுமா?
வச்சு ஸ்டஃப் பண்ணால் அதிலெல்லாம் போடக்கூடாது.
நான் இதில் போடுவீங்கன்னு நினச்சேன்.
போட்டு நல்லா கவனித்து கற்றுக்கோ. அடுத்த வாரம் உனக்கு டெஸ்ட் இருக்கு.
அப்பயும் நீங்கள் தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பண்ண மாட்டேன், நீ தான் பண்ண போற. இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சுமா.
ஓகே.
இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண பாரு, இந்த வதக்கின கத்திரிக்காயை
ஸோ இந்த கத்திரிக்காய் உள்ள ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த மசாலா.
அதை நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே வச்சிடலாம்.
ம் ம்.
இந்த அரைச்சோம் பாரு மசாலா மிச்சம் இருக்கிறத எல்லாத்தையும் இதுலேயே போட்டுடலாம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
மிக்சியில் இருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவை போட்டு அது நல்ல ஒரு கலர் மேலே இருக்கிற கலர் தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஸ்டவ்வை சிறு சிறு தீயிலேயே நல்லா வேகணும்.
Okay aunty. எவ்வளோ நேரம் ஆண்டி?
10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஏன்னா எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் வதங்குந்து தான். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
வாவ், செம்ம வாசனை ஆண்டி.
அடுத்த வாரம் நீ பண்ண போகிறத நான் பார்க்க தானே போகிறேன்.
ம்.
ரெடி ஆகும் டெஸ்ட்டுக்கு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. ஆனால் குழையக்கூடாது, இப்படியே இருக்கணும்.
ஓகே,
கத்திரிக்காய் வெந்திருக்கணும் சாப்பிட்றதுக்கு.
முழுசாகவே இருக்கணும். அப்படியே.
நல்லா நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். குழ குழன்னு.
ஓகே, அவ்வளோதானே ஆண்டி? ஃபினிஷ்டா அப்போ?
அவ்வளோதான், ஃபினிஷ்ட் கத்திரிக்காய்.
Okay aunty.
லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Okay aunty, bye.
bye.